ஜம்முன்னு விவசாயி மணிக்கே வராரா பாருங்க. கீரை குறைச்சிக்கிட்டாரு. வயக்காரர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. மாம்பழம் பாருங்க, நல்ல மாம்பழம். ஆனால் அடிபட்டுருச்சு வண்டியில், மேலே இருந்து விழுந்திருக்கு மாம்பழம். ஒரு தேங்காய் அடகு. தேங்காய் தேவைப்படும், வண்டியில் எடுத்து போட்டுக்கிறோம். ஆ போதும்பா, போதும் போதும், வேஸ்ட்டாக போயிடும். காட்டுக்காரர் வராரு. சின்ன வண்டி நண்பா இவோ. அவர் தான் வயக்காரர். நம்ம வந்து 5 கிலோ ஓட்ட போகிறோம். அவர் பின்னாடி ஒரு டிரைட்டர் அவர் வண்டி வச்சு அடிச்சுக்கிடுவார். ஏதோ ஜாயிண்ட் ஏதோ செட் ஆகலையாம், மாட்டி விடு தம்பி அப்படின்னாரு. நம்ம நிற்கிறோம்.
ஜம்முன்னு விவசாயி மணிக்கே வராரா பாருங்க. கீரை குறைச்சிக்கிட்டாரு. வயக்காரருக்கு வந்து வண்டியை பற்றி அவ்வளோ தெரியாது நண்பா. எதுவும் டவுட்னா நமக்கு தான் ஃபோன் பண்ணுவார். வந்து மாட்டி கொடு தம்பி அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி டைப்பு தான். இப்போ தான் வண்டி எடுத்தாங்க. இந்த வண்டியால் செய்யக்கூடிய வேலையெல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க நண்பா. இதுக்கு முன்னாடி நம்ம தான் ஓட்டி கொடுத்துட்ருந்தோம். இப்போ இந்த வண்டி வாங்கினதுக்கப்புறம் இப்போ 5 மோல்டு வந்து அடிக்கணும்னா நம்மளை கூப்பிடுவாங்க. ரொட்ரேட்டர் இந்த மாதிரி இவங்களே ஓட்டிக்கிடுவாங்க. இப்போ நம்ம இது நம்ம ஓட்டின உழவு தான் 5 மோல்டு. அவர் கீரு போட தெரில. ஏற மாட்டேங்கி. ரொட்ரேட்டரை அமர்த்திட்டு தான் வரப்பில் ஏறணும். அவர் ரொட்ரேட்டரை போட்டுக்கிட்டே ஏற்றுதாரு. இப்போ தான் கரெக்டாக கிராஸ் ஆயிருந்தார். ஏறிடும், ஏறிடுச்சு. ஏறிடுச்சு, ஏறிடுச்சு. இதான் நண்பா நம்ம வண்டியோட 5 கலப்பை பர்ஃபார்மன்ஸ்.
இந்த வண்டி நம்ம வண்டி 5 கலப்பு ஓடுறது. அந்த வண்டி வயக்காரங்க வண்டி ரொட்ரேட்டர் ஓடுது நண்பா. இப்படி உழவு பாருங்கள், ரெண்டாவது உழவு அடிங்க. ஃபஸ்ட்டு உழவு முதைய ஓட்டி போட்டேன், இப்போ ரெண்டாவது உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அது ஜிவோவா ஜிவோ ரொட்ரேட்டர் ஓடுது. உழவு பாருங்கள், ரெண்டாவது உழவு நல்லா அருமையான உழவு, நல்லா பொடிங்க எரியுது நண்பா. கியர்னு பார்த்தீங்கன்னா நண்பா ஹை ஃபஸ்ட்லாம் ஓடுது. லோ தேர்டு போட்டால் இன்னுமே டெப்த்து கிடைக்கும். எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஹை ஃபஸ்ட்டில் தான் ஓட்டுவோம். லோ தேர்டுக்கு வேலையே கிடையாது. தொழியும் அப்படி தான் நண்பா. தொழி உழவுமே பார்த்தீங்கன்னா ஹை ஃபஸ்ட்டு தான். லோ தேர்டெலாம் போட்டால் இங்கே வேலைக்கே ஆகாது எங்கள் ஏரியாவில். லோ தேர்டு போட்டு ஓட்டினா வண்டி வீட்டில் தான் நிற்கும். அந்த ஐயா வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தால் திடீர்னு வண்டியை நிப்பாட்டிட்டு கம்மாய்க்கு ஓடிட்டாரு, குளத்துக்குள்ளே ஓட்டிட்டாரு நண்பா. வயிற்ற கலக்கிருச்சு ஒழுக்க. வண்டியை நிப்பாட்டிட்டு போயிட்டாரு. நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
சால் பிடிக்கும்போது நண்பா கொஞ்சம் கிட்டையே பிடிக்கணும். கிட்ட பிடிச்சாதான் எடை கட்ட இருக்காது. கிட்ட பிடிச்சா மட்டும்தான் அந்த பார் வந்து ஒன்று போல தெரியும். உழவு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒரே மாதிரி பொலி பொலியாக கரை கரையாக தெரியுதா? கொஞ்சம் தள்ளி பிடிச்சோம்னு வைங்களேன், உழவு வந்து நீட்டாக இருக்காது. இது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கா? ஒரே மாதிரி பொலி பொலியாக அப்படியே இருக்கும். கரும்புக்கு பட்டம் போட்ட மணிக்கே இருக்கும். கொஞ்சம் இந்த வீடை தள்ளி பிடிச்சிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு கலப்பைக்கும் இடையில சின்னதாக ஒரு கேப்பு கிடக்கும். அது வந்து பார்க்க நல்லா இருக்காது உழவு. உழவு பார்த்தாலே ரோட்டில் போகிற பொண்ணு கூட மாமாங்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இடையில ஒரு ரீல்ஸ் கூட வைரல் ஆச்சே, அந்த மாதிரி நண்பா. கிட்ட பிடிச்சி ஓட்டினா மட்டும்தான் உழவு வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் ஈரமாக இருக்குது, அதனால் இந்த இடத்துல வரும்போது மட்டும் வண்டி கலப்பை ஓவராக இறங்குது. லிவர்னு பார்த்தீங்கன்னா பாருங்க நண்பா எங்கே இருக்குன்னு. டிசி லிவர் எவ்வளோ மேலே தள்ளி இருக்குன்னு பாருங்க. உழவு பார்த்தீங்கன்னா நண்பா ஃபஸ்ட்டு கீரு, ஹை ஃபஸ்ட்டு. எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஹை ஃபஸ்ட் தான் ஓட்டுவோம். லிவர் பாருங்க நண்பா, பிசி லிவரு ஃபுல்லாக கீழே இறக்கியாச்சு. டிசி லிவர் எங்கே பின்னாடி போய் நிற்க வருங்க. அந்த அளவுக்கு வயல் வந்து நல்லா உழவுக்கு ஏற்ற பருவமாக இருக்குது. ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா 15, 16, 15ல் வந்து நிற்கி. 15, 16 நண்பா.
வீடியோ எடுத்துக்கிட்டே விலா பிடிக்க மறந்தாச்சு நண்பா, சால் போடுறதுக்கு மறந்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ தான் சால் போட்டிருக்கேன். இப்போ இங்கே போகிறேன்னா இங்கே வந்து சாலே இல்லை. வீடியோ எடுத்துக்கிட்டு விலா பிடிக்க மறந்தாச்சு. இப்போ சும்மா எக்ஸ்ட்ரா ரெண்டு சால் போக வேண்டியதான். இப்போ வந்து நண்பா இங்கே வந்து சாலு முடிய போகுது. இப்போ இங்கே விலா போட்டிருக்கோமா, இதில் வந்து இந்த மூளையை வந்து இப்படி எடுத்துடணும் நண்பா. இந்த மூளையை இப்படி எடுத்துட்டிங்கன்னா அடுத்து வண்டி திரும்பி வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மூளையை வந்து நண்பா அப்படி எடுத்துட்டிங்கன்னா அடுத்து சாலு உள்ளே வர திரும்பும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மூளை இப்படி எடுத்துருக்கோமா, இப்போ இதில் இப்படி கட் பண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, அந்த மூளையை அப்போ எடுத்தோம். எடுத்ததுனால இந்த இடத்துல ஒரு பெண்டு வரும். இதில் எடுத்துட்டோமா, இல்லைன்னா இதில் ஒரு பெண்டு கிடக்கும். வயக்காரர் பார்த்தீங்கன்னா பிஸ்கட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. 10 ரூபா 7 அப் கேனு. 7 அப்பா இது ஏதோ 11 அப். 7 அப்லேருந்து இப்போ 11 அப்புக்கு அப்டேட் ஆகிட்டாங்க. 11 அப்பும் இது பிஸ்கட்டும் வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுத்துட்டு அவர் வந்து எலுமிச்சங்காய் தெளிக்க போயிருக்காரு.
எலுமிச்சங்காய் வந்து ஆள் பறக்குது. அதை தெளித்து கொண்டு காய் போட்டு காயை கொண்டு மார்க்கெட்டில் போட்டு கையில் காசு வாங்கிட்டு வந்து டீசல் வாங்கிட்டு வந்து தான் அந்த வண்டியை அடிக்க போகிறாராம். வண்டி கொண்டு வந்து அங்கே விட்டுருக்காரு நம்ம அந்த சைடு நிற்கி. நம்ம அப்போல அங்கே உழுதுட்டு வந்தோமா, அதெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே வந்திருக்கோம். அங்கே வண்டி அந்த மரவில் நிற்கி. ஐயா போய் எலுமிச்சங்காய் போய் மார்க்கெட்டில் போட்டு காசு வாங்கி டீசல் வாங்கிட்டு வந்து அந்த சின்ன டிராக்டரிக்கு ஊற்றி ரொட்ரேட்டர் அடிக்கணும். அதை ரொட்ரேட்டர் அடிச்சுட்டு இதில் வந்து கரும்பு போட போகிறாங்க நண்பா. கரும்பு போடுறதுக்காண்டி இப்போ இதை வந்து வேலை செய்கிறோம். இந்த 3 வயல் நல்ல காசல். 1 2 3 3 வயல் காசலாக இருக்குது. அதனால் நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இதில் நீங்கள் சின்ன டிராக்டரி வச்சு ரொட்டேட்டர் ஓட்டினீங்கன்னா கியர் பாக்ஸ் எதுவும் பிடிங்கிரும், நீங்கள் பதம் பாய்ச்சிட்டு ரொட்டேட்டர் ஓட்டிட்டு பட்டம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரின்னு சொல்லிட்டாரு. வந்து காசல் நண்பா. அன்றைக்கி ஒரு ஐடியா அடித்து போடும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் திரடு திரடாக இருக்கா, கலப்பை மேலா மேலாம எந்திக்கி கட்டி கட்டியாக கிடக்கு. இப்போ நம்ம இன்னொரு வாட்டி அடிச்சிடலாம். ஆனால் ரொட்டேட் ஓட்டும் போது அந்த க்ரௌன் ஏதாவது பிடிங்கிரும். அவ்வளோதான் நண்பா, இந்த ஃபீல்டு முடிஞ்சிச்சு. இந்த 3 வயல் சரியான காசல் நண்பா. அடிக்கக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த ஒரு வயல் நல்லா சொர்க்கமாக இருந்துச்சு. ஓட்டி முடிச்சாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதான். அது மாம்பழம் கிடக்கு பாருங்க. இங்கே ஒரு மாம்பழம், பழுத்த மாம்பழம் கிடக்கு. அங்கே ஒரு தேங்காய் கிடக்கு. காட்டுறேன். மாம்பழம் பாருங்க, நல்ல மாம்பழம். ஆனால் அடிபட்டுருச்சு வண்டியில், மேலே இருந்து விழுந்துருக்கு மாம்பழம். ஒரு தேங்காய் அடகு. தேங்காய் தேவைப்படும், வண்டியில் எடுத்து போட்டுக்கிறோம். மாம்பழம் பழுத்திருக்கா? சரி சாப்பிடுவோம். போகலாம் நண்பா, அவ்வளோதான்.
ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
ம், கரெக்ட் கரெக்ட். அந்த கஞ்சி எவ்வளோ தாப்புற? கூட ரெண்டு பறைக்கடா.
ஆ, போதும்பா, போதும் போதும், வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதான்பா, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஐயா வந்து எலுமிச்சம்பழத்தை கொண்டு போய் கடையில் போட்டுட்டு வந்து தான் வண்டி ரொட்டேட்டர் அடிப்பார். இந்த மாதிரி நண்பா, அந்த மாதிரி கட்டிகளில் 5 கிலோ ஓட்டும் போது தான் பவர் ஸ்டேரிங் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதா ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா எதுவும் கட்டியில் ஏறுனா வீல் வந்து இந்த ஸ்டேரிங் வந்து சர்றன்னு சுற்றிரும். திடீர்னு கையெல்லாம் அதில் மாட்டிக்கிச்சுன்னா விரலை ஒடிச்சிரும், கையை ஒடிச்சிரும். இந்த மாதிரி 5 மோல்டு வந்து கட்டியாக ஓட்டும் போது பவர் ஸ்டேரிங் இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துல மட்டும்தான் பவர் ஸ்டேரிங் தேவைப்படுது. இந்த வண்டியோட நேம் நண்பா எனக்கே வாயிலே புடி விட மாட்டேங்கி. மகேந்திரா ஜிவோ. நான் யுவோன்னு நினச்சிட்டு இருந்தேன் நண்பா அந்த வண்டியை. ஆனால் நேம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா JIYA YO Jio. Y கிடையாது நண்பா, we JIVO அப்படின்னா ஜிவோ, ஜிஓ, ஜிவோ, மகேந்திரா ஜிவோ. பேரையே குழப்படி பண்ணுறனோ. மகேந்திரா ஜிவோ நண்பா. அவ்வளோதான், போகலாம்.
இது வேறு கடகடன்னு ஆடுது. ஓகே நண்பா, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.